அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு chettinadu mutton gravy எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், வாங்க பார்க்கலாம். இது 2 பேருக்கான கிரேவி வந்து நான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மசாலா வந்து நம்ம அந்த மட்டன் கிரேவி, செட்டிநாட்டு மட்டன் கிரேவிக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். முதல்ல சின்ன ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஏன்னா 2 பேருக்கு தான் நான் சமைக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏன்னா செட்டிநாடு சமையல் சோம்பு இல்லாத சமையலே கிடையாது. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்துட்டு இவ்வளோ பெருசு இஞ்சி ஒரு 2 விரல் பீஸு, பூண்டு ஒரு 5-6 பல், சாம்பார் வெங்காயம் கொஞ்சம், இவ்வளோ பெருசு தேங்காய் இருந்தால் போதும். பட்டை போட்டுக்கலாம் நம்ம கொஞ்சம், பட்டை கொஞ்சம், ஜாதி பத்திரி ஒரு சின்ன பீஸாக போட்டிருக்கேன் ஜாதி பத்திரி, லவங்கம் வந்து ஒரு 3 லவங்கம் போட்டிருக்கேன். அது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சம் இந்த தேங்காய் பல்லுகளையும் போட்டுக்கலாம். ஒரு 2 ஏலக்காய், ஒரு 2 ஏலக்காவும் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் இந்த அளவு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் அதில் சேர்த்துக்கிறோம் நம்ம. ஏன்னா கிரேவிக்கு இது மட்டும் தான், நிறைய தேங்காய் தேவையில்லை, இது போதும். கசகசா வந்து கசகசா வந்து ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் கசகசா போதும். ஒரு ஸ்பூன் கசகசா. இந்த தேங்காய், இஞ்சி, பூண்டு, இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிடுவோம். இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த செட்டிநாடு கிரேவிக்கு தேவையான மசாலா தான். இதுக்கப்புறம் தாளிக்கிறதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ மட்டன் கிரேவி எப்படி தாளிக்கிறது பார்க்கலாம். இதுக்கு தேவையான ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டாச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 2 துண்டு பட்டை, கிராம்பு ஒரு 2 துண்டு. இது கல்பாசின்னு சொல்லுவாங்க. இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து செட்டிநாடு சமையலில் இதுதான் ரொம்ப மெயின் வாசனை இதுதான். அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, அதையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து அரைச்சிருக்கோம் வெங்காயம், அதனால் ரொம்ப தேவையில்லை. கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை அதில் போட்டுருவோம். ஒவ்வொரு விதமாக நம்ம சாமான் மசாலா எப்படி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாசனை நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இந்த அரைச்ச மசாலா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம், அந்த மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டுவோம். ஏன்னா இதில் வந்து அந்த காலத்தில் வந்து சீரகம் சோம்பெல்லாம் அம்மியில் அரைப்போம். அரைச்சி வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் தட்டி அப்படியே வலிச்சு அதை அப்படி தான் அந்த காலத்தில் செய்வோம். இப்போ மிக்சி வந்ததுனால நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் அரைச்சி போட்டுட்டோம். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போயாச்சு. இப்போ வந்து நம்ம அதில் வந்து தக்காளி அதில் சேர்த்துக்கிறோம். ஒரு தக்காளி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கருவேப்பிலை இப்போ வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம கருவேப்பிலை ஒரு அருக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மட்டன் வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் மட்டனை. இது வந்து நல்லா இது வதங்கின பிறகு என்ன பண்ணால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் உங்கள் விருப்பம் தான், அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஏன்னா தனியாத்தூள் இது கண்டிப்பாக வேணும். தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு மட்டனையும் சேர்த்துக்கிறோம். அதில் மட்டனையும் அதிலேயே நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அதில் இது கூடவே சால்ட்டையும் நம்ம போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்லாம் பார்த்து போடுங்க. போட்டு நல்லா நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மட்டன் மசாலா வந்து செட்டிநாட்டு மட்டன் மசாலானவே வந்து இந்த பிரிஞ்சி இலை, சோம்பு, கருவேப்பிலை, புதினா கொஞ்சம் நம்ம லாஸ்ட்டாக போட போகிறோம். இதை வந்து இதுதான் இதுக்கு வந்து நல்லா ரொம்ப வாசனையான ஒரு மசாலாவே இதுதான். செட்டிநாட்டு கிரேவினா இதுதான். உங்களுக்கு பிடிக்கலைனாக்கா நீங்கள் வந்து அந்த கல்பாசி கிடைக்கலன்னா நீங்கள் அதை தவிர்த்துட்டும் சமைக்கலாம். இருந்தாலும் அந்த வாசனை வரணும்னா உங்களுக்கு அது போட்டால் தான் வரும். கொஞ்சமாக இப்போ நம்ம புதினா சேர்த்துக்கலாம் அதில். அதுவும் ஒரு வாசனை கொடுக்கும், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ நம்ம அதில் தண்ணி போட்டுட்டு மூடி விட்டுடலாம். ஒரு கிளாஸ் தண்ணி போட்டுக்கிறோம். நல்லா வேகட்டும். சால்னா மாதிரி குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா தண்ணி நிறையா வச்சுக்கிறோங்க. இல்லை பெரட்டின மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக போட்டு சுண்டை வச்சும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இது அவ்வளோதான் முடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு 5 விசில் போடலாம். அதில் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில், இளங்கறியாக இருந்தால் ஒரு 5 விசில் செக் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வேணால் ஒரு 2 விசில்லாம் பூ மாதிரி இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். விசில் முடிச்சாச்சு. கறி நம்ம இப்போ வெந்திருக்கான்னு நம்ம திறந்து பார்க்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு திறந்து பார்க்கலாம்.
சூப்பராக நம்மளுடைய மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. போதும். இந்த மாதிரி சால்னா மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா இன்னும் நம்மளுக்கு திக்காக வேணும்னா சுண்டை வச்சோம்னா இன்னும் நல்லா திக்காக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டால் நம்ம chettinadu mutton gravy ready. வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.